திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தத்த தந்தன தானன தானன தத்த தந்தன தானன தானன தத்த தந்தன தானன தானன தனதான. பச்சையுண்கிரி போலிரு மாதன முற்றிதம் பொறிசேர் குழல் வாளையில் பற்று புண்டரி காமென கயல் விழிஞான பத்தி வெண்டரலாமெனும் வானகை வித்ருமன் சிலை போல் நுதலாரிதழ் பத்ம செண்பக மாமனுபூதியின் அழகால் என்று இச்சை அந்தரி பார்வதி மோகினி தத்தை பொன்கவினால் இலை போல் வயிறிற்ப சுங்கிலியானமி நூலிடை அபிராமி எக்குலங்குடிலோடுலகியாவையும் மிற்பதின் திருநாழினலாலற மெப்பொதும் பகிர்வாள் குமராயன உருகேனோ கச்சையும் திருவாளுமிராருடை பொற்புயங்களும் வேலுமிராருள கச்சிவங்கமலா முகமாருள முருகோனே கற்பகந்திருநாடுயர் வாழ்வுற சித்தர் விஞ்சையர் மாகர் சபாசென கட்ட வெங்கொடு சூர்கிளை வேரற விடும் வேலா நச்சு வெண்பட மீதனை வார்முகில் பச்சை வன்புயனார் கருடாசனர் நற்கரந்தனு கோள்வளை நேமியர் மருகோனே நற்புணந்தனில் வாழ்வழி நாயகி இச்சை கொண்டொரு வாரண மாதொடு நத்தி வந்து நலார் உரை தேவர்கள் பெருமா.